Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழகான சுடிதாருக்கு ஒரு கிராண்டான ஆரி ஒர்க் தான் கொடுக்க போகிறோம். இது ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண சுடிதார். நம்ம ஆல்ரெடி ப்ளவுஸுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கோம், இது மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம். தச்சு முடித்ததுக்கப்புறம் அதில் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். ஸோ என்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துட்டேன் அப்படின்னு. ஸோ இப்போ இதுக்காக ரெண்டு கட்டை த்ரெட் எடுத்திருக்கேன். நான் பாபினில் சுற்றுறதெல்லாம் உங்களுக்கு பயங்கர கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் இது மாதிரி ரெண்டு கட்டை த்ரெட் எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம இதை பாபினில் சுற்ற போகிறோம். பாபினில் ஏன் சுற்றுறோன்னா, இதை நம்ம சிங்கிளாக நம்ம பாபினில் சுற்றி ஸ்டிச் பண்ணுறப்போ கண்டிப்பாக நம்ம நிறைய வாட்டி ஸ்டிச் பண்ணாதான் கொஞ்சம் திக்காக விழும் த்ரெட்டு. அதனால் இது மாதிரி ரெண்டாக டபுளாக போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ஒரு 2 times or 3 times stitch பண்ணால் போதும். பார்க்குறதுக்கு ஒரு செயின் ஸ்டிச் லுக்கில் அழகாக ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் மிஷினில் போட்டு ஸ்டிச் பண்ணலாமே அப்படி கூட நினைக்கலாம். மிஷினில் போட்டு ஸ்டிச் பண்ணுறப்போ த்ரெட் வந்து கட் ஆகிட்டே போகும். அந்த அளவுக்கு திக்னஸ் இருக்காது இந்த செயின் ஸ்டிச், சாரி இந்த ஜரி த்ரெட்டு. இப்போது சில்வருக்கு ஒயிட் கலர் த்ரெட்டு கரெக்டாக இருக்கும். ஒயிட் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ காப்பர்னால் நீங்கள் காப்பருக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி எடுக்கணும். இப்போது நான் ஃபுல்லாக பாபினில் சுற்றி எடுத்திருக்கேன். பாபின் கேஸில் போடுறேன். சப்போஸ் பாபின் கேஸில் உங்களுக்கு த்ரெட்டு டைட்டாக வெளியே வருதுன்னா கொஞ்சம் அதில் இருக்க ஸ்க்ரூவை வந்து லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நார்மல் மிஷினில் வேணாம், நீங்கள் நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணால், நான் பவர் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறேன். நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ண பெடல் மிஷினில் இது மாதிரி ஸ்டிச் பண்ணலாம், சரியா? அந்த டவுட்டும் வேண்டாம் உங்களுக்கு. அழகாக வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை பேக் சைடு தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதாவது லைனிங் கிளாத்து நம்ம எந்த இடத்துல இருக்கோ அதில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். தையல் தைக்கிறது வந்து லைனிங் கிளாத்துக்கு மேலே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அடி சைடு மெயின் கிளாத்தில் வந்து அந்த பாபில் இருக்க ஜரி வந்து ஸ்டிச் பண்ணி வரும், சரியா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து கிளாத்து வந்து ரெண்டும் ஒன்றே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து பேக் சைடு லைனிங் கிளாத் ஒன்று வைக்காமல் அவங்க கிராஸ் பீஸ் ஏதோ போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அதனால் நான் வந்து உங்களுக்கு கரெக்டாக அதை காட்ட முடியலை. அல்லாமல் நான் என்னோடய வீடியோஸில் நிறைய வீடியோ நான் இது மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணப்போ அதோட லுக்கை பார்த்தீங்களா? இப்போது திரும்பவும் நான் ரெண்டு தடவை ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். அப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் பார்வையாக கொஞ்சம் அழகாக நல்ல சில்வர் கலர் தெரிகிற மாதிரியே விழுந்துருச்சு ஸ்டிச்சு. பாருங்கள், கொஞ்சம் வீதிக்கு விழுந்துருக்கு. 2-3 தடவை ஸ்டிச் பண்ணும்போது இப்படி கிடைக்கும். இப்போ அழகாக நம்ம இதில் ஒர்க் பண்ணலாம். நான் இதில் பேலருக்கு தான் கொடுக்கேன். ஏன்னா இது பிளாக்கில் சில்வர் காம்பினேஷனில் இருக்குது இந்த கிளாத்து. ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக நான் 1.5 இன்ச்சுக்கு இது மாதிரி 1.5 இன்ச்சு வீதிக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அந்த நீளத்துக்கு நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நீளம் போட்டு எடுத்துக்கோங்க கோடு.
இப்போது நான் வந்து ஃபஸ்ட்டு கோடு ஒரு 10 இன்ச்சு எடுத்தோன்னா அடுத்து வந்து ஒரு 8.5 இன்ச்சுக்கு கோடு எடுக்கணும். 8 இன்ச்சு அப்படி கம்மி பண்ணி வரணும். அடுத்து 6 இன்ச்சு அப்படி கம்மி பண்ணி வரும்போது நமக்கு ஒரு அழகான ஒரு டிசைன் கிடச்சிரும். வேறு ஒன்றும் வேண்டாம், ஒரு ஸ்கேலு மட்டும் போதும். இப்போ இது எப்படி நம்மளால் முடியுமா அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைப்பீங்க. எந்த டவுட்டுமே வேண்டாம். ஸோ நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற ப்ளவுஸில் இல்லை நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க சுடிதாரில், ப்ளைன் சுடிதாரில் எல்லாம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ எல்லாம் ஆரி ஒர்க்கு, மிரர் ஒர்க்கெல்லாம் வச்சு நிறைய குர்த்தி ஆகட்டும், சுடிதார் ஆகட்டும், மேக்ஸி எல்லாம் கடைகளில் வருது. ஸோ உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற பழைய குர்த்தியில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி நேற்றுக்கு ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அதோட மெட்டீரியல் காஸ்ட்டு பார்த்திங்கன்னா 200 ரூபாய் தான். நான் அந்த சிஸ்டர்கிட்ட கேட்டேன், 55 ரூபா தான் மீட்டருன்னு கிளாத்து சொன்னாங்க. லைனிங் கிளாத்து அண்டு அந்த பூனம் கிளாத்து. ஸோ நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒர்க் பண்ணுறதுக்காக மிரர்ஸ் எடுத்திருக்கேன், ஸ்கொயர் டைப் மிரர்ஸ் எடுத்திருக்கேன். இதை ஒட்டுறதுக்கு B7000 clue எடுத்திருக்கேன். B7000 க்ளூவில் தான் வந்து மிரர்ஸ் வந்து இலகாது, நம்ம வாஷ் பண்ணாலும் போகாது. நான் ஆல்ரெடி டெஸ்ட்டு பண்ணியிருக்கேன். வாஷிங் மிஷினில் போட்டு நனைச்சிருக்கேன், துவைச்சிருக்கேன். ஒன் டே ஃபுல்லாக வாஷிங் மிஷினில் நல்லா அலசி எல்லாம் பண்ணி பார்த்தேன், எதுவுமே ஆகலை. சரியா மிரர்ஸ் அழகல்ல, ஆனால் அதில் வந்து பீட்ஸ் வந்து உடஞ்சிருச்சு. சுகர் பீடு, சாரி 2 பீடு வந்து உடஞ்சிருச்சு. சரியா, வேறு எந்த ப்ராப்ளமும் வரல. ஸோ டெஸ்ட் பண்ணனால சொல்கிறேன், B7000 clue போட்டு ஒட்டுங்க, ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து வாட்டர் பட்டா தண்ணி பட்டா மெல்ட் ஆகிரும். இப்போது கரெக்டாக வச்சு பார்த்தேன். வச்சு பார்த்ததுக்கப்புறமா நீட்டாக இதை ஒட்டி எடுக்கிறேன். B7000 clue போட்டு ஒட்டினதுக்கப்புறமா நம்ம இதை நல்லா காய விடணும். காஞ்சதுக்கப்புறமா தான் ஸ்டிச் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் ஒர்க் பண்ணினீங்கன்னா எனக்கு இந்த வீடியோக்கு லாஸ்ட்டில் வந்து நான் என்னோடய நம்பர் கொடுப்பேன். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் இந்த ஒர்க்கை நீங்கள் போட்டு சென்ட் பண்ணி விடுங்க. அப்புறமா ஆரி ஒர்க் கிளாஸ் வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஆரி ஒர்க் படிக்கிறவங்க, ஆன்லைனில் படிக்கிறவங்க ஃப்ரீயாக என்னோடய சேனலில் ஓப்பனில் தான் இருக்குது வீடியோ, யூடியூப் சேனலில் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. யூடியூப் சேனல் ஏன்னு சொல்கிறேன்னா நான் ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு டவுட்டாக இருக்கும், அதனால் ஃபேஸ்புக்கில் நான் அப்லோடு செய்திருக்கேன். ஆனால் வந்து கிளியராக வந்து போடலை, வீடியோ ரெகுலராக போடலை. யூடியூப்லனா கிளாஸ் 1 கிளாஸ் 2ன்னு ப்ளேலிஸ்ட்லேயே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் இப்போ ஃபுல்லாக மிரர்ஸை ஒட்டி காய விட்டாச்சு. காஞ்சதுக்கப்புறமா அடுத்த ஒர்க்கு கொடுக்கலாம். நான் ஜரி போட்டு ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அந்த ஜெரியை ஸ்டிச் பண்ணதுக்கு சைடில் வந்து பேல் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். இதுக்கு ஒயிட் பேல் எடுத்திருக்கேன், ரவுண்டு பேலையும் எடுத்திருக்கேன், ரைஸ் பேலையும் எடுத்திருக்கேன். சரியா, இது ரெண்டையும் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இந்த காம்பினேஷனில் இருக்கிற கிளாத்தில் நம்ம என்ன கலர் கொடுத்தாலுமே அது வெளியே தெரியாது. பிளாக் அண்ட் சில்வர் காம்பினேஷனில் இருக்குது, அதனால் ஒயிட் பீடு கரெக்டாக இருக்கும். தென் இந்த சுடிக்கு வந்து ஒயிட் ஷால் அண்ட் ஒயிட் பேண்ட்டும் செட் ஆகும். இப்போ ரெண்டு ரெண்டு பீடாக நான் இது மாதிரி கோத்தெடுக்கேன். நிறைய பேர் இந்த ஒர்க்கை ரெண்டு ரெண்டு பீடாக கோத்தெடுக்கிறப்போ கரெக்டாக வராது. கரெக்டாக வராதுன்னா லைன் வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வரல, கோணக்கமானக்குன்னு ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரெண்டு பீடு ஸ்டிச் பண்ணிங்களா, ரெண்டு பீடுக்கு இடையில நீடில் மேலே எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா லாஸ்ட்டு கோத்த பீடுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுக்கிறப்போ அந்த பீடு வந்து டைட் ஆகும். அடுத்த பீடு எடுக்கிறப்போ ஸ்ட்ரைட்டாக வரும். அடுத்து நீங்கள் ரெண்டு பீடு கோக்குறீங்க பாருங்கள், நல்லா தெரியும். ரெண்டு பீடு எடுத்தீங்க, இதை பெண்ணில் கொண்டு போய்ட்டு நீடில் கரெக்டாக வச்சுட்டு பேக் சைடு கொண்டு போகிறீங்க. நான் வந்து நீடில் வந்து நம்பர் 10 தான் எடுத்திருக்கேன். ஸோ எல்லா கடைகள்லையும் நம்பர் 10 நீடில் கிடைக்கிது. இப்போ ரெண்டு பீடுக்கு இடையில மேலே எடுத்தேன். இப்போ நான் கோத்த ரெண்டு பீடுக்கு உள்ளாடி அந்த அதுக்கு இடையில தான் எடுத்திருக்கேன். இப்போது லாஸ்ட்டு கோத்த பீடுக்கு உள்ளாடி இப்படி நீடில் போட்டு எடுக்கிறப்ப டைட் ஆகும். இப்போ அடுத்து ரெண்டு பீடு எடுக்கணும். இப்படி எடுக்கப்போ நமக்கு பீடும் டைட்டாக வரும், லூஸ் விழாது. அதே டைமு ஸ்ட்ரைட் லைனும் கிடைக்கும். சரியா? ஸ்ட்ரைட் லைன் அண்டு பீட்ஸ் வந்து டைட்டாக வர்றதுக்கு பெஸ்ட்டு வே இதுதான். இப்போ ரெண்டு பீடுக்கு இடையில எடுத்தேன். திரும்ப லாஸ்ட்டாக கோத்த பீடுக்கு உள்ளாடி நீடில் குத்தி எடுக்கணும். உள்ளாடி போட்டு எடுத்துகிட்டு அடுத்து ரெண்டு பீடு கோக்கணும். ரொம்ப ஈஸி. நான் நீடிலே இதுவரை கண்ணில் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட தாராளமாக போய் நீடில் த்ரெட் வாங்கிக்கோங்க. சூப்பராக இது மாதிரி ஒர்க் பண்ணுங்கள். இதோட மெட்டீரியல் காஸ்ட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 50 ருபீஸ் தான், 50 ரூபா தான். ஸோ உங்களுக்கு இது நீங்கள் கடைகளில் நீங்கள் இந்த மெட்டீரியல் வாங்குகிறப்போ 700 1000க்குள்ளாடி இருக்கும் ஒரு டாப் எடுக்கிறப்போ. 600க்கு மேலே சிம்பிளாக ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும். கொஞ்சோண்டு ஒர்க்கு ஹெவியாக போகிறப்போ 1000 ரூபாய்க்கு மேலே ஆகும். ஸோ அந்த ஒர்க்கை நீங்களே பண்ணிக்கோங்க. இன்னும் எனக்கு ஹெவியாக பண்ணலாம், பீட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, ஆனால் நிறைய டைம் ஆகும். இதோட கஸ்டமர் பார்த்திங்கன்னா 200 ரூபாய்க்கு தான் ஒர்க் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு 200 ரூபாய் நான் வாங்கியிருந்தேன். ஒர்த்தா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் தான் என்னை மோட்டிவேட் பண்ணுறது. நிறைய வீடியோஸில் ஃபஸ்ட்டில் இருந்தே நான் ஃபஸ்ட்டு வீடியோ எல்லாம் போய் பார்த்து பாருங்கள். 1 இயர் முன்னாடியே நான் எடுத்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸ் தான் எனக்கு மோட்டிவேஷனுன்னு. சின்ன வயசுலேயே அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்தங்க என்ன பாராட்டுறாங்கன்னா அவங்க பாராட்டுனதுனால நான் இன்னும் நிறைய பண்ணணும்னு நினைப்பேன். என்ன ஒரு வேளை ஒருத்தங்க திட்டுனாங்கன்னா இவங்க வாயால் என்ன பாராட்ட வைக்கணும், இவங்க வாயால் என்ன பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டும் வெறியாக ஒர்க் பண்ணுவேன். ஸோ அது பிறவியிலே உள்ளது தான். இப்போ உங்களோட பாராட்டு நெகட்டிவ் கமெண்ட் அதிகமாக வர்றதில்லை, இருந்தாலும் நீங்கள் பாராட்டுறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ மோட்டிவேட்டடாக நான் ஃபீல் பண்ணுவேன். அதனால் உங்களை கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிட்டு வாரவங்களுக்கு ரொம்ப thanks. Video பார்க்காட்டி கூட ஒரு சில பக்கீஸ் வந்து நான் கமெண்டை போட்டு விடுவாங்க. ஏன்னா நானும் தான் வீடியோ பார்ப்பேன், அப்லோட் செய்ததுமே நானுமே பார்ப்பேன். 10 மினிட்ஸ் வீடியோ நான் பார்த்துட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்குள்ளாடி ஒரு 5 பேர் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க.
ஸோ ரொம்ப thanks நீங்கள் வீடியோ பார்க்காம கமெண்ட் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து அடுத்த ஒர்க்கு நான் ஸ்டார்ட் பண்ணேன். மிரர்ஸ் கிட்ட வந்து வீட் பீட் எடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ஈஸி தான். வி ஷேப்பில் பேக் சைடு போகிறீங்க, ஸ்டிச் பண்ணிவிட்டு நடுவில் வந்து திரும்ப ஒரு பீடு ஸ்டிச் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. இது ப்ளவுஸுக்கும் ஒர்க் பண்ணலாம். சிம்பிளாக ப்ளவுஸுக்கும் இந்த ஒர்க்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்லீவுக்கெல்லாம் நீங்கள் லாங் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறப்போ இந்த ஒர்க்கை நீங்கள் ஸ்லீவுக்கு ஒர்க் பண்ணலாம். கழுத்துக்கு வந்து இது மாதிரி நீங்கள் கோடு மாதிரி போட முடியாது, சைடு திருப்பி போடலாம். இதே ஒர்க்கில் நானும் போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸி தான், பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற கிளாத்துக்கு நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்த்து தான், இந்த ஒர்க்கு ஒர்த்து தான். பட் எனக்கு நான் நிறைய நேரம் ஒர்க் பண்ண மாதிரி ஃபீல் ஆகிட்டு, ஸோ 200 ரூபாய்க்கு ஓகே, நான் பொறுமையாக வந்து எனக்கும் ஒரு ஐடியா கிடைச்ச மாதிரி இருந்து. ஸோ அதனால் நான் குறைச்சலாகணும்னு நினைக்கல. 200 ரூபா ஒருத்தங்க வெளியே போய் கஷ்டப்படுறாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவாங்க, 200 ரூபா தான் கிடைக்கும். அதே டைமு நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறோம், வீட்டில் இருக்கிறோம், பிள்ளைங்க கூட இருக்கிறோம், பிடிச்சதை சாப்பிட்றோம், தூங்குறோம், எல்லாம் பண்ணுறோம், 200 ரூபா கிடைக்குது. ஸோ அது ஒரு ஹாப்பி தான். இது மாதிரி எல்லா பெண்களும் நீங்களும் வீட்டில் இருந்து இது மாதிரி ஒர்க் பண்ணி பாருங்கள், சரியா? உங்களுக்கும் லாபம் நஷ்டம் என்ன அப்படின்னு உள்ளது உங்களுக்கும் தெரியும். ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. பாருங்கள், கிராண்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்கள் சுடிக்கு இல்லை ப்ளவுஸுக்கு இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆரி கிளாஸ் போயிட்டுருக்கு. ஆரி படிக்கணுள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி கொடுங்க. ஆரி கிளாஸ் இருக்குது, என்னோடய சேனல் ஓப்பனில் தான் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். மறக்காமல் என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள்.